என்னுடைய அன்பான சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். உங்க விரல்கள்ல ரத்தம் சொட்ட சொட்ட கதவை தட்டி கொண்டே இருங்கள். நிறுத்தவே நிறுத்தாதீங்க, கதவை தட்டிக்கிட்டே இருங்க. அந்த கதவு உங்க முகத்துல அரையிற மாதிரி சாத்தப்படும். இருந்தாலும் நீங்க கீழே விழுந்தாலும் தூசிகளை தட்டி துடைத்து நிமிர்ந்து எழுந்து திரும்பவும் கதவை தட்டுங்கள். உங்களுடைய ஒரே இலக்கு அதுவாக தான் இருக்க வேண்டும். கண்டிப்பா கதவு ஒரு நாள் திறக்கும். இதுபோல ஊக்கம் கொடுக்கிறது தாங்க நம்மளோட பண்டிகைகள்லாம். என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பண்டிகைகள்னாலே நம்ம மனசுல மகிழ்ச்சி பொங்கி வழியும். அதுவும் இந்த பொங்கல் பண்டிகையை பத்தி கேட்கவே வேண்டாம். தமிழர்களுடைய திருநாள் இந்த பொங்கல் பண்டிகை. இந்த பொங்கல்ல ஏகப்பட்ட விசேஷங்கள் இருக்கு. சோழ நாடு சோறுடைத்தது. ஏன் இப்படி சொன்னாங்க? அன்னைக்கு விவசாயம் நமக்கு மேலோங்கிய விஷயமா இருந்தது. அங்க காவிரி நதிநீர் பாஞ்ச ஒரு இடங்கள் திருச்சி, நம்ம தஞ்சாவூர், இதெல்லாம் வந்து நெற்களஞ்சியமாக இருந்தது. இன்னைக்கு அதெல்லாம் கேள்விக்குறிதான். ஏனென்றால் இன்னைக்கு நம்ம விவசாயிகளை மதிக்க தவறிட்டோம்னு சொல்ல முடியாது. அவங்கள பற்றி நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியலை. இன்னைக்கு வந்து பணம் கிடைச்சா போதும் எல்லாம் கிடைச்சிடும்னு. இதையெல்லாம் ஞாபகப்படுத்துவதற்காக தான் பொங்கல் பண்டிகை என்கிற விசேஷம் நம்ம தமிழர் திருநாளில் வந்தது, தமிழர் திருநாளாய் வந்தது. இப்போது பொங்கல் பார்த்தீங்கன்னா சூரிய தேவன், அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏன்? இந்த நெற்களஞ்சியத்தை உருவாக்குவதே சூரியனுடைய உதவியினால தான். முதல்ல அவருக்கு நன்றி தெரிவிக்கிறோம். அதே போல நமக்கு உழைச்ச இந்த கால்நடைகள், மக்கள், இவங்க எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக பொங்கல்ன்றத ஒரு 4 நாளாக கொண்டாடி எல்லோருக்கும் நல்ல தான தர்மங்களை அளித்து நமக்காக உழைத்தவர்களுக்கு நன்றி சொல்வது தான் இந்த பொங்கல் பண்டிகை. அதாவது இப்போ நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, உங்கள் விரல்களிலிருந்து ரத்தம் சொட்டினாலும் கதவை தட்டுவதை நிறுத்தாதீங்கன்னு. இதுபோல உங்களை உத்வேகப்படுத்துவது தான் பண்டிகைகள். இந்த பண்டிகைகள் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக. இன்றைக்கி செல்ஃபோனில் பொங்கல் வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு நம்ம அந்த பொங்கல் முடிஞ்சிருதான்னு நினைக்கிறோம். கிடையாது. அன்றைக்கி வந்து செல்ஃபோன் எந்தவித இதுவும் கிடையாது. ஆனால் அந்த பண்டிகை காலங்களில் எல்லோரும் அவரவர் ஊருக்கு வந்து நல்லா எல்லோருடையும் உறவினர்களோடு சேர்ந்து ஜாலியாக கொண்டாடி மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ஸோ நம்மளுடைய தமிழர் பண்டிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்துக்களோட பண்டிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்தியர்களோட பண்டிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா நன்றி செலுத்தும் விதமாகவே இருக்கும். நமக்காக இந்த பஞ்சபூதங்களும், நமக்காக தான் இந்த உலகம் எல்லாம் நமக்காக தான்றதுனால, நமக்கு இதெல்லாம் நல்லது செஞ்சிருக்கிறதுனால நம்ம நன்றி தெரிவிக்கிற விதமாக இந்த பண்டிகைகள்லாம் கொண்டாடுறோம். ஆகையால் இதெல்லாம் பழம் பெருமை வாய்ந்தது, இதெல்லாம் பழமையானது அப்படின்னு நம்ம ஒதுக்கி தள்ளாமல் ஒவ்வொரு வருடமும் இன்னும் உத்வேகத்தோடு இந்த பண்டிகைகளை நம்முடைய அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும். நாம் கொண்டாடுறதோடு நிறுத்திடக்கூடாது. நம்ம குழந்தைகளுக்கும் அதை சொல்லித்தர வேண்டும். அவர்கள் அவர்கள் தலைமுறைகள், அவர்களுக்கு அடுத்து வர தலைமுறைகளுக்கும் அவர்கள் சொல்லித்தர வேண்டும். இதுபோல தான் பண்டிகைகள். இந்த பொங்கல் பண்டிகையை சீரும் சிறப்புமாக கொண்டாடுங்க. அது மட்டும் இல்லை, கரும்பு எதுக்கு சாப்பிட்றோம்? கரும்பை விளைவிக்கிற அந்த விவசாயிகளுக்கும் அன்னைக்கு அந்த வருமானம் ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை இனிமையாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக கரும்புன்ற ஒரு விஷயம். சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சூரியனுக்கு முன்பாக நம்முடைய வயல்களில் முதல் அறுவடைய அவருக்கு படைத்து, ஐயா இது உன்னால் தான் எங்களுக்கு அருளப்பட்டது, உனக்கு தான் முதல் படையல்னு சொல்லி அவருக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக அதை பண்ணி அந்த தை திருநாளை நம்ம கொண்டாடுறோம். இன்னொரு விஷயம், அந்த தை பிறந்தால் வழி பிறக்கும்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. உண்மைதாங்க அது. அதாவது நீங்கள் வேற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். அந்த அறுவடை வருது, அதனால் அடுத்தது நமக்கு வருமானம் வரும், இதனால் அதெல்லாம் சொல்லியிருக்காங்கிறது கிடையாது. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்றது 100க்கு 100 உண்மை. ஏன் காரணம்னா, இப்போது எல்லா நாளும் சூரியன் வருகிறது போகிறது, எல்லா நாளும் ஒரே நாள் தான். ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா, முற்றும் துறந்தவனாக பார்த்தீங்கன்னா எதுக்கும் நாள்கு நட்சத்திரம் இதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் முற்றும் துறக்காமல் இருந்தால் இந்த தை திருநாள் நம்ம வாழ்க்கையை மாற்றும் என்ற சொல் நம்முடைய முயற்சியை இன்னும் அதிகப்படுத்தும், நம்முடைய ஆனந்தத்தை அதிகப்படுத்தும், மகிழ்ச்சியை அதிகப்படுத்தும். அதில் திளைத்தெழுந்து முயற்சிகளை கைவிடாமல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். முயற்சி திருவினையாக்கும். கடவுளால் முடியாதது கூட நீங்கள் முயற்சி பண்ணால் முடியுன்றதை திருவள்ளுவர் ஐயன் சொல்லிவிட்டு போய்விட்டார். அதனால் ஒவ்வொரு பண்டிகையும் நம்முடைய நன்மைகளுக்காக, நம்ம உற்றார் உறவினர்களோட மகிழ்ச்சியாக கொண்டாடுறதுக்காக தை திருநாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். இனிமேலேருந்து உங்களோட வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக போகுது. இது நாள் வரை பட்ட வேதனைகள், சங்கடங்கள் எல்லாமே தீரப்போகுது. நாம் நல்லபடியாக வாழப்போகிறோம். புதிய நாள், நாளையிலிருந்து புதிய நாள் கொண்டாடுவோம். போகி முடிஞ்சிருச்சு. போகியில் எல்லாத்தையும் பழச கழிச்சிட்டோம். இனிமேலிருந்து புதுசு தான். அதனால் புதியதாய் பிறந்திருக்கிறீர்கள். வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.